புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். டைனமிக் வீரர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
இரட்டை மலை சீனிவாசனுக்கு,
இரட்டை மலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில்,
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில்,
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில்,
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில்
அண்ணன் ஓ இ சங்கர் தலைமையிலே வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஓட்டுரிமை பெற்று தந்த,
ஓட்டுரிமை பெற்று தந்த,
ஓட்டுரிமை பெற்று தந்த,
ஓட்டுரிமை பெற்று தந்த
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
எனக்கு யாரும் அடிமை இல்லை,
எனக்கு யாரும் அடிமை இல்லை,
எனக்கு யாரும் அடிமை இல்லை,
எனக்கு யாரும் அடிமை இல்லை
என்று சொன்ன பாபா சாஹிப்,
என்று சொன்ன பாபா சாஹிப்,
என்று சொன்ன பாபா சாஹிப்,
என்று சொன்ன பாபா சாஹிப்,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்ன,
ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்ன,
ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்ன,
ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்ன
தேச தந்தை அம்பேத்கருக்கு,
தேச தந்தை அம்பேத்கருக்கு,
தேச தந்தை அம்பேத்கருக்கு,
தேச தந்தை அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பஞ்சமி நிலத்தை மீட்டு தந்த,
பஞ்சமி நிலத்தை மீட்டு தந்த
வீரர் பூவை அருகே,
வீரர் பூவை அருகே
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
சமூக தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
சமூக நீதி போராளிக்கு,
சமூக நீதி போராளிக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
புதிய புரட்சி கழகத்தின்,
புதிய புரட்சி கழகத்தின்,
புதிய புரட்சி கழகத்தின்,
புதிய புரட்சி கழகத்தின்
கட்சியின் சார்பாக,
கட்சியின் சார்பாக,
கட்சியின் சார்பாக,
கட்சியின் சார்பாக
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு.
சட்ட மேதை.
தியாகங்களை செய்து சட்டத்தை இயற்றினார். இன்று எட்டு மணி நேர வேலை என்ற திட்டத்தை தொழிலாளருக்காக வகுத்து தந்தவர் அண்ணல் அம்பேத்கர். நாம் இங்கே வங்கியிலே பணம் போட்டு புழங்கிக் கொண்டிருக்கிறோம். ரிசர்வ் பேங்கான கொள்கையை படித்து தந்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய புத்தகங்கள் நீண்ட நெடிய புத்தகங்கள். ஒவ்வொரு துறையும் தொட்டு பார்த்து அவர் நமக்காக விட்டு சென்றது அவருடைய எழுத்தாற்றல் தான். நாம் படிக்க வேண்டும், நாம் படிக்க வேண்டும். அதற்கு உதாரணமே புரட்சியாளர் தான். வாழ்நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் கல்வியை கற்று நமக்கான சட்டத்தை இயற்றி தன் சுயநலத்தை மறந்து பொதுநலத்துக்காக மக்களுக்காக பாடுபட்டவர் நினைவு நாள் இன்று நம்முடைய கட்சியின் சார்பாக நம்முடைய தியாக தலைவர் அண்ணன் ஓ இ சங்கர் அவர்கள் இந்த அம்பேத்கர் மணிமண்டபத்திலே இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவருமே இந்நாளிலே புரட்சியாளரின் கொள்கையை ஒவ்வொரு இல்லத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டிய நாள் இது. ஏன் நாம் படிக்க வேண்டும்? நாம் படித்தால்தான் இந்த நாட்டில் நமக்கு எதிரான சூழ்ச்சியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்பி, நீ அடிமை என்று கற்பின்னாரு. நீ அடிமை சொல்லு போதும், அவன் போராட ஆரம்பிச்சிருவான் அம்பேத்கர். அதைதான் நாம் சொல்ல போகிறோம். இப்பொழுது இந்த நாட்டில் கல்வியை தவிர எந்த மாற்றமும் கொண்டு வர முடியாது என்று புரட்சியாளர் அண்ணன் பூவை மாற்றி சொன்னார். அதே போலதான் நம்முடைய கட்சியும் கல்விதான் இந்த சமூகத்தின் மாற்றம், அறிவுதான் நம்மளுடைய ஆயுதம், அதிகாரம் தான் நம்மளுடைய இலக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிகாரத்தை நோக்கி நாம் நகர்வோம், நமக்கான அதிகாரத்தை பெறுவோம். நாம் அனைவருமே ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு லட்சம் வாக்குகளை வைத்திருக்கிறோம். அம்பேத்கர் சொன்னார், என் மக்கள் டெல்லி மூட்டை போன்றது, அது கலக்கி விட்டால் சிதறி போய் விடுவார்கள் என்றார். ஆனால் நாம் எல்லாம் ஒரே ஆங்கிளில் ஒரே நேர்புள்ளியில் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அம்பேத்கர் தான். அம்பேத்கரை மனதில் நிறுத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்வோம் என்று கூறி வாழ்த்துக் கொள்கிறேன்.
அதிலும் கூட புதிய புரட்சி கழகம் சார்பாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், துணை செயலாளர்கள் அனைவரும் அந்தந்த மாவட்டத்தில் புரட்சி அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். புதிய புரட்சி கழகத்தில் இருக்கின்ற மாநில நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு மரியாதை செய்து வருகிறார்கள். அதன் விளைவாக இன்றைக்கு காலையில் புறப்பட்ட நாங்கள் பல்வேறு புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு இந்த இடம் புனித இடமாக இருக்கிறது. அந்த புனிதமான இடமாக இருக்கின்ற அம்பேத்கர் மணிமண்டபம். புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக புரட்சியாளர் பாபா சாஹிப் இந்த நாட்டை இயக்குவதற்கு காரணமாக இருந்த ஒரு மகத்தான தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் புதிய புரட்சி கழகம் சார்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த மாவட்டத்தில் புரட்சி அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றார்கள்.
ஆம்ஸ்ட்ராங் இப்படி வாங்க.
அதன் ஒரு வடிவமாக இன்றைக்கு சென்னை அடையாறில் இருக்கின்ற பாபா சாஹிப் அம்பேத்கருடைய மணிமண்டபத்திற்கு நாங்கள் வருவதற்கு உறுதுணையாக இருந்து களமாடி இருக்கின்ற புதிய புரட்சி கழகத்தின் சென்னை மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க புதிய புரட்சி கழகம் மற்ற இயக்கங்களும் இன்றைக்கு பாபா சாஹிப்புடைய கொள்கையை பரப்புகின்ற வகையில் அவர் இந்த நாட்டுக்காக போராடியதை, இந்த நாட்டுக்காக செய்த நன்மைகளை அந்தந்த பகுதியில் பரப்பி வருகின்றார்கள். அதே நிலைமையில்தான் புதிய புரட்சி கழகம் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரலாறை பட்டி தொட்டியெங்கும் தலைவர்கள் விட்டு சென்றதை எடுக்க வேண்டும் என்ற அக்கறையில் இன்றைக்கு புதிய புரட்சி கழகம் கையில் எடுத்திருக்கின்றது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அனைவரும் சமநிலத்தில் இருக்க வேண்டும் என்று போராடினார்கள். அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த நாட்டில் பெண் விடுதலை வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கேட்டார்கள். உழைக்கின்ற மக்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை வேண்டும் என்று கேட்டார்கள். அப்படியே போன்ற ஒரு மகத்தான தலைவன், இந்த நாட்டில் அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற தலைவர், இன்றைக்கு அவரை ஒரு சமுதாயத்துக்கான தலைவராக சுருக்கி வடிவப்பட்டிருக்கின்றது. அவரை ஒரு தரப்பட்ட மக்கள் மட்டும்தான் கொண்டாடப்படுகின்றார்கள். அவர் இந்த நாட்டுக்கான தலைவர்கள் என்று இந்த தேசத்தில் இருக்கின்றவர்கள் மறந்து விட்டார்கள். ஆகையினால் புதிய புரட்சி கழகம் அதை கையில் எடுத்து எடுத்து தமிழ்நாடு முழுக்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரலாறை பறைசாற்ற வேண்டும் என்ற அக்கறையில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். ஜெய்பி.
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க. பேர்.
புதிய புரட்சி கழகம் ஓ இ சங்கர் நிறுவன தலைவர்.
Thank you.